அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஹேமா.
வணக்கம் ராதிகா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி.
ம். கேளுங்க.
என்ன அப்படின்னா, அதிகாரமா வேலை செய்ய, அதாவது அதிகாரமா வேலை வாங்குறது ஆண்களா பெண்களா? உங்களுடைய கருத்து என்ன?
<clears throat> என்ன பொறுத்த வரைக்கும் பெண்கள்னு தான் தோணுது அதிகமா அதிகாரம் பண்றது. அது ஏன் தோணுதுன்னா, அதிகமா எதிர்பார்க்கிறாங்களோ அப்படின்னு ஒரு தோணல், ஒரு மனசுல ஒரு எண்ணம். ஆண்கள் கிட்ட வந்து எதிர்பார்ப்புகள் குறைவா இருக்கோ அப்படின்றது. எது சரி எது தப்புன்னு இல்ல, பெண்கள் கிட்ட அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கனால அவங்க கொஞ்சம் அதிகாரம் அதிகமா செய்யறதா தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து நான் இதுல வந்து ஆண்கள் பெண்கள் அப்படின்ற பாகுபாடு இல்லாம அந்த அதிகாரம் செலுத்துறதுன்றது ஒரு குணநலன் இல்லையா? அது யாருக்கு இருக்குதோ அவங்க அதிகாரம் செய்யலாம் அப்படின்றது என்னுடைய தாட்டா இருக்கு.
ம். ம்.
அது வந்து ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம்.
சரியான புரிதல். ஆமா. ஆனா பெரும்பான்மை அப்படின்னு பார்க்கும்போது நீங்க யார சொல்லி, அதாவது கொஞ்சம் ஒரு சின்ன சதவிகிதம் வித்தியாசம் இருக்கும் இல்லையா?
அப்படிதான் வந்து. இல்ல, நான் அப்படி பார்க்கல. அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதத்துல அதிகாரம் இருக்கும். இப்ப வந்து யாரு அதுல சிறந்தவங்களா இருக்காங்களோ அந்த துறையில அவங்க அதிகாரம் செய்யலாம்.
ம்.
அந்த மாதிரி இப்ப வந்து வீட்டுல பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு பெண்கள், இப்ப வேலைக்கு போகாத ஒரு பெண்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே ஆணை வந்து ஒரு டிபெண்டன்சியோட இருப்பாங்க.
ம்.
அப்ப அந்த இடத்துல அவங்களுடைய அதிகாரம் அங்க கம்மியாகுது. இப்ப வேலைக்கு போற பெண்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த வித டிபெண்டன்சியுமே கிடையாது.
ம்.
அவங்க எல்லா விதத்திலையும் ஒரு ஆளுமையை செலுத்துவாங்க, ஒரு அதிகாரத்தோட இருப்பாங்க.
ம். ஆமா.
ஆண்கள் எப்போதுமே ஒரு அந்த பெண்களை இந்த வீட்டு குடும்பம்னு வரும்போது ஒரு டிபெண்டன்சி வந்துரும். அந்த இடத்துல ஆண்கள் வந்து அதிகாரத்தை செலுத்த முடியாது.
ம்.
இப்ப குழந்தையோட
சரி, நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கலாம். ஆனா எதுல பலன் உண்டுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, இந்த இடத்துல இப்படி இருக்கு அப்படின்னு. அப்போ அதிகாரம் செலுத்துறதுனால பலனா, இல்ல அதிகாரம் செலுத்தாம அமைதியா வந்து எல்லாமே கேக்குறதுனால பலனா? அது எப்படி பாக்குறீங்க?
அது அந்த நபரை பொறுத்தது ஹேமா. அந்த அதிகாரம் செலுத்துபவர் வந்து நியாயமானவர்களாக இருந்தாங்கன்னா அதுல நன்மை உண்டு. அந்த அதிகாரம் செலுத்துபவர்கள் எந்த மாதிரியான நபரோ அதை பொறுத்து வந்து
இல்ல இல்ல, நன்மை கேட்கல, பலன் பலன்.
பலன் நன்மை எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் பலன் நன்மை எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு நான் பாக்குறேன்.
எதுக்கு பலன்? அதிகாரம் செலுத்துறனால பலனா?
சில நிறைய ஆண்கள் வந்து அவங்களுடைய அதிகாரத்தை தவறா பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க, இதே மாதிரியான பெண்களும் இருக்காங்க.
ம்.
நான் வந்து மெஜாரிட்டின்னு போக விரும்பல. ஏன்னா இதுவே ஒரு 50 இயர்ஸ் பேக் எடுத்துக்கோங்களேன், அதிகமா அதிகாரம் செலுத்துறதுல பெண்கள் இருப்பாங்களா?
இல்ல. இல்ல.
கண்டிப்பா இல்லை இல்லையா? சோ இந்த காலகட்டத்துல பெண்களும் எல்லா துறையிலையும் வந்திருக்காங்க. இப்ப அதிகாரம் அவங்களும் செலுத்துறாங்க. இப்ப ஒரு மித்து ஒண்ணு வெளியில இருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஃபீமேல் பாஸ் கிட்ட வேலையே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு தாட் வெளியில அதிகமா பரவிட்டே இருக்கு. நீங்க கவனிச்சிருப்பீங்களா?
ஆமாமா. கேட்டிருக்கேன் நானு. அது எத காட்டுதுன்னா, ஆமா.
ஏன் நினைக்கிறீங்க எதனால
ஒருவேள அவங்களுக்கு அந்த இடம் பிடிக்கல. அவங்களுக்கு கீழ வேலை செய்ய பிடிக்கல அப்படின்னு ஒரு திடீர்னு மாற்றங்கள் இருக்கலாம்.
இது ஆண்கள் மட்டும் சொன்னா பரவாயில்ல, இத பெண்களும் சொல்றாங்களே, ஏன் என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது பெண்களும் சொல்றாங்களா? எனக்கு இது புதுசு. ஆண்கள் சொல்லும்போது நானு கேட்ட மாரி இருக்கு. பெண்கள் சொல்றாங்களா என்ன? பெண்ணுக்கு கீழ வேல.
பெண்களும் இத நிறைய சொல்றாங்க. ஏன் அப்படின்னா எப்போதுமே ஒரே ஒரு சின்ன டிஃபரன்ஸ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த இடத்துல வருது அப்படின்னா, இப்போ நான் ஒரு பொதுவா சொல்றேன், சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன்.
ஓ!
இப்போ ஒரு இடத்துல நான் லீவ் அப்ளை பண்றேன், அந்த லீவ் எதுக்காக, அது ஒரு பர்சனல் ரீசன் அப்படின்னா ஆண்கள் வந்து அதை மேலோட்டமா ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்க.
ம்.
சில ஆண்கள் மட்டும் அதை என்னன்னு நோண்டி நொங்கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பெரும்பாலும் பர்சனல் அப்படின்ற போது நம்ம அதை நோண்ட மாட்டோம். ஆனா பெண்கள் கிட்ட நீங்க பர்சனல் ரீசன் சொல்லி பாருங்களேன், பெரும்பாலான பெண்கள் அந்த பர்சனல் என்னன்னு நோண்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
அதுவும் பெண்கள் பாசா இருக்கிறவங்க அதை ஒரு பெண் சொல்லும் போது அது என்ன என்ன பர்சனல் ரீசன் அப்படின்னு கேட்கும் போது அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சின்ன நெருடல் வரும். பர்சனல்னு சொல்லியாச்சு, அந்த பர்சனலை கேட்க கூடாதுன்றதுதான் ஒரு.
ம். இது நான் எப்படி பார்க்கிறேன்னா, இப்போ சமுதாயம் அப்படிங்கிற ஒரு கட்டம் இருக்கு இல்லையா? ஒரு பெரிய சமுதாயம்ங்கிறது ஒரு பெரிய வட்டம். வீடுங்கிறது ஒரு சின்ன வட்டம் இல்லையா? பெண்கள் வந்து இப்போ ஆண்கள் பார்த்தீங்கன்னா, ஆயிரக்கணக்கான வருஷங்களா வெளில தான் இருக்காங்க. இந்த வீடுங்கிற கட்டமைப்பு அவங்களுக்கு கிடையாது. பல ஆயிரம், ஆயிரம் கூட இல்ல, கூட போயிட்டே இருக்கும் லட்சம். வெளில தான் சுத்திட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு பாதுகாப்பு, அத தவறா சொல்லல, பாதுகாப்பு உணர்வு கருதியோ, எதுக்காகவோ பெண்களும் குழந்தைகளும் ஒரு இதுக்குள்ள பாதுகாக்கப்பட்டாங்க. இப்போதானே ஒரு 50, 100 வருடமா வந்து வெளியில வரோம், மேபி எக்ஸ்ப்ளோரிங் எல்லாமே. அதனால ஒருவேளை பெண்களுக்கு வந்து இந்த சமுதாய கட்டமைப்பு புரிய இன்னும் நாட்கள் ஆகுமோ? ஏன்னா எதை வச்சு சொல்றேன்னா, திருச்சி பக்கத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஒண்ணு ஆச்சு முன்னாடி ஒரு 10-15 இயர்ஸ் பேக். அப்ப வந்து ஒரே சிச்சுவேஷன்ல இந்த பக்கம் ஒரு பொண்ணு, இந்த பக்கம் ஒரு பையன் சைக்கிள்ல போயிட்டு இருக்கும்போது பஸ் இந்த சைடு நேரா வந்ததுல அந்த பையன் வந்து ஆக்சுவலா இருந்த கேப்ல எஸ்கேப் ஆயிட்டாப்ல. இந்த பொண்ணு மாட்டிக்கிச்சு, கீழே வந்துட்டு அடிபட்டுருச்சு. இதுக்கு வந்து ஆக்சுவலா ஒரு மருத்துவர் கொடுத்த விளக்கம் வந்து எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ பல வருஷமா வெளியில இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு வந்து சமுதாயம் நோக்கி அதுக்கு உண்டான அறிவோ இல்ல இந்த போக்குவரத்து, இப்ப ஆண்கள் பாருங்க போக்குவரத்து வாகனம் இதுலனா ஒரு தனி நாலேஜ் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து மூளையில ஒரு பகுதி இருக்குன்றாங்க அவங்களுக்கு. அதுவா உருவாயிடுமா அந்த பரிணாம வளர்ச்சியில தனியா. இப்போ நமக்கு வந்து இந்த நாலேஜ் வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்றாங்க ஜென்ரலா. இது வந்து தவறான கண்ணோட்டத்துல
அதனால நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இன்னும் பக்குவம் வர இன்னும் நாட்கள் ஆகுங்கிற, நிறைய பார்க்க பார்க்க நிறைய அனுபவங்கள் வர வர நாமளும் இந்த ஒரு பக்குவத்தை சீக்கிரம் அடைஞ்சிடுவோங்கிற. இது தவறான புரிதல்ல இல்ல.
சோ இன்னும் பக்குவம் வராமலே பெண்கள் அதிகாரம் செலுத்துறாங்க, அது நன்மையா இருக்குது அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல பக்குவம் வரலங்க, அதுதான் சொல்றேன். இது தவறான கண்ணோட்டத்துல இல்ல, இன்னும் நிறைய பார்க்கணுங்கிற, நிறைய அனுபவங்கள் நிறைய வெளியில போக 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 இந்த பக்குவம் வந்துருங்கிற.
அதாவது நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா? கேட்ட உடனே ஆண்கள் என்ன செய்வாங்க? இதுவா சிச்சுவேஷனா? ஓகே போயிட்டே இரு. அவ்வளவுதான். இது பக்குவம் நான் வந்துருங்கிறேன். பெண்களுக்கும் போக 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 வரும்.
இல்ல, நான் சொல்ல வர்றது என்ன, பெண்களுக்கு இயற்கையாகவே ஒரு விஷயத்தை இன்னும் ஆராய்ந்து தெளிவா அது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பண்ற அந்த பக்குவம் வந்து பெண்களுக்கு முன்னாடில இருந்தே இருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன். அது வந்து அது அந்த காலத்து குடும்ப பெண்களா இருந்தாலும் சரி, இப்ப அலுவலகத்துக்கு வந்து வேலை செய்யற பெண்களா இருந்தாலும் சரி, இந்த குணாதிசயம்ன்றது வந்து காமனா இருக்கு. அது வந்து நாம எந்த இடத்துல அப்ளை பண்றோம் அப்படின்றத பொறுத்து அந்த விஷயம் நல்லதாவோ இல்ல கெட்டதாகவோ மாறுது அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆமா. மல்டி டாஸ்கிங். இப்போ வீட்ல பாருங்களேன், இப்போ எங்க அம்மாவே நான் சின்னதுல பார்த்து ஆச்சரியப்படுவேன். எங்க அப்பா வந்து மோட்டர் நிறுத்துங்கன்னு எங்க அம்மா சொல்லிட்டு போயிருப்பாங்க. எங்க அப்பா நியூஸ் பேப்பர் மோட்டர் நிறுத்த மறந்துருவாங்க. அந்த ஒரு வேலை தான் மறந்துருவாங்க. ஆனா ஆபீஸ் வேலை குடுத்தீங்கன்னா கில்லியா செய்வாங்க டாடி. இப்போ எங்க அம்மா பாத்தீங்கன்னா அட் அ டைம் மாவு அரைச்சிட்டு இருப்பாங்க. இந்த சைடு இட்லி அடுப்புல வெந்துட்டு இருக்கும், இந்த சைடு மோட்டர் ஓடும், அந்த சைடு என் தம்பிக்கு வந்து ஏதாவது பண்ணி கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 வேலை, நான் கம்மியா சொல்றேன், ஆனா பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. சோ நம்ம எதுல அந்த விஷயங்கள்ல நம்ம எதுல கான்சென்ட்ரேட் பண்றோமோ அதுல நம்ம ஸ்கில்ஃபுல். சோ மேபி நம்ம ரொம்ப மல்டி டாஸ்கிங் பண்றோம்.
ஆமா.
ஆண்கள் வந்து ஒரே விஷயத்துல கவனமா இருக்கனால I think அவங்க அதுல ஸ்பெஷலைஸ் ஆகுறாங்கன்னு தோணுது. மேபி இந்த டிரைவ்.
நீங்க சொல்ற இந்த பாயிண்ட் நானும் ஒத்துக்கிறேன். ஏன்னா பெண்கள் வந்து அதிகமா அந்த மல்டி டாஸ்கிங் பண்றதுனாலதான் அலுவலகத்துல என்ன பண்றாங்க, ஒரு வேலையை கொடுக்கும் போது அதை கச்சிதமா முடிக்கிறதுல யாரு வந்து அதிகமா இருக்கிறாங்கன்னா அது பெண்களாக தான் இருப்பாங்கன்றது என்னுடைய கருத்து. சில வேலைகள்ல சில வேலைகள் ஆண்கள் வந்து கம்பேரிசன் பெண்களை விட கம்பேர் பண்ணும்போது சில விஷயத்துல மேம்போக்கா போற மாதிரியா நான் நினைப்பேன். நீங்க எப்படி யோசிக்கிறீங்க அதுல?
மேம்போக்கான எந்த மாதிரியான?
அதாவது மேம்போக்கா இந்த சென்ஸ், இப்ப ஒரு வேலையை குடுக்குறோம் அப்படின்னா பெண்களுக்கு வந்து அந்த இதை வந்து அந்த ஒரு டார்கெட் இதை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கும்போது பெண்கள் வந்து அதுலயே குறியா இருப்பாங்க, இதை முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும்.
ம், ம்.
இப்ப மெஜாரிட்டியான இந்த ஃபீமேல் பாஸ் அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் பெரும்பாலும் வெளியில சொல்லப்படுற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அவங்களுக்கு முக்கியம் அந்த டார்கெட் மட்டும்தான். சோ அதுக்கு கீழே நான் என்ன ஒரு சமாதானமோ என்ன ஒரு இது சொன்னாலுமே இதை வந்து ஃபீமேல் பாஸ் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பட் ஒரு மேல் பாஸ் கிட்ட ஒரு எமோஷனலாவோ ஒரு இதா இறங்கி போய் சொன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தாட் வந்து ஒரு ஜென்ரலா இருக்கு. அத பேஸ் பண்ணி நான் சொல்றேன்.
இது எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை எதனால ஏற்பட்டிருக்கும்னா, பல காலமா அடக்கப்பட்ட குமுறல்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல நம்ம பாக்குறோம் இல்லையா? நம்ம ஒரு சில பேர, எஸ், சில பேரை பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம், நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேனே, இந்த விஷயத்த நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சில பேரை பார்த்து நம்ம அசால்ட்டா கேட்டுருவோம்.
பொங்கி வெளியில வருதா?
ஆனா நமக்கு தெரியாது, அவங்க பல வருடம் அடி வாங்கியிருப்பாங்க, ரொம்ப நாள் அழுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும்போது நம்ம அசால்ட்டா போயிட்டு உனக்கு புரியலையான்னு கேட்க கூடாது. அவங்க வழியில ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட நம்மளால நிக்க முடியாது, தாங்கக்கூடிய சக்தி இருக்காது. ஆனா அவங்க தாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி சோ இந்த பெண் சமுதாயம் வந்து பல நாள் அடக்கப்பட்டு அடக்கப்பட்டு இப்ப வெளியில வரனால ஒரு வேளை என்ன சொல்றது, எல்லா விதத்திலையும் வந்து கடினமாகவும், ஒரு நான் இங்க வந்திருக்கேன்னா நான் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், நான் வந்து இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சில வைராக்கியங்கள் இருக்கோ அப்படின்னு ஒரு தோணுது இதுல பார்க்கும்போது. ஆண்கள் வந்து ரொம்ப நாளாவே அந்த பாத்துக்கிட்டே வந்தனால செட்டில் ஆயிட்டாங்கன்னு தோணுது. அத இப்போ நீங்க ஒண்ணும் இல்ல, ஒரு நாளைக்கு நீங்க ஒரு கப் வாங்குறீங்க, திடீர்னு ஒரு 10 வருஷம் கழிச்சுன்னா உங்களுக்கு அது பெரிய விஷயம். தினம் தினம் நீங்க ஜெயிச்சு தங்க கப் வாங்கிட்டே இருக்கேன்னு வச்சுங்க, ஒரு வருஷம் அப்படி வாங்கி இப்படி வச்சிருவீங்க பக்கத்துல. அந்த மாதிரி ஆண்கள் இருக்காங்களோன்னு தோணுது. நம்ம புதுசா இப்போ வாங்க ஆரம்பிக்கும் போது நமக்கு எல்லாமே ப்ரெஷியஸ் அப்படியே. அதனால நான் எல்லாத்துலயும் பெர்ஃபெக்ட்டா இருப்பேன், நான் எதுவுமே விட மாட்டேன் அப்படின்ற நோக்கம் இருக்கோ அப்படின்றது எனக்கு தோணுது. ஃபர்ஸ்ட் கார் ஓடுற மாதிரி நான் பர்ஃபெக்ட்டா.
சோ இன்னமும் நீங்க ஓகே ஓகே இன்னமும் நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அதிகாரம் செலுத்துவது அதிகமாக பெண்கள் அப்படின்ற ஒரு இதுலதான் நிக்கிறீங்களா, ஸ்டாண்ட்ல தான் இருக்கீங்களா?
அதாவது நீங்க சொன்ன பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலா. இதை பெண்கள் ஆண்கள்னு கேட்டகரைஸ் பண்றது இல்லாம பண்ணலாம். ஜென்ரலா வந்து எக்ஸ்பெக்டேஷன் யாருக்கு ஒரு பக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு, ஒரு பக்கம் எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம இருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ ஒரு புரிதல் வந்துருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சில பேரண்ட்ஸே பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பிடிஎம் வருவாங்க, பேரண்ட் டீச்சர் மீட்டிங் வருவாங்க, வந்துட்டு நான் எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லைங்க, டோட்டலா நோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், சும்மா அந்த குழந்தைய வந்து மானிட்டர் மட்டும் பண்றேன், என் பையன் என்ன பண்றான்னு மட்டும் பாக்குறேன், அவ்வளவுதான். அப்படியே அவன் ஏதாவது தப்பு பண்ணானா அப்படி நாசூக்கா அவனுக்கு புரிய வைப்பேன், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு என்னமோ ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி நான் விட்டு பாக்குறேன் அப்படின்றாங்க. இந்த மாதிரி இருக்கிற பேரண்ட்டும் இருக்காங்க. சோ இதுல எது சரியான பேரண்டிங்னு இந்த மாடர்ன் வேர்ல்டுல சொல்லவே முடியல. சோ இப்ப நீங்க சொல்றப்பல இது வந்து பெண்கள்னு பிரிக்கிறதா ஆண்கள்னு பிரிக்கிறதா இல்ல பொதுவான கான்செப்டா வைக்கிறதா? பட் எனக்கு தெரிஞ்சு அதிகாரம்ங்கிறது முன்னாடி ஆண்கள் கையில இருந்திருக்கலாம், இப்போ ரெண்டு பேர் கையிலயுமே இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்ப வந்து அலுவலகத்துல எந்த ஒரு ஃபீல்ட்லயுமே பாருங்களேன், யாரு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ காமிக்கிறாங்களோ அவங்கதான் மேல வராங்க. அது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், உன்னோட பெர்ஃபார்மன்ஸ காமி, நீ ஆணா இருந்தா என்ன பெண்ணா இருந்தா என்ன, நீ தான் வெளில வரப்போற. சோ என்னுடைய கான்செப்ட் இதுலயும் அப்படித்தான் இருக்கு. அதிகாரம் செலுத்துறது அப்படின்றது அந்த பொறுப்புல யாரு இருக்காங்களோ, யாரு திறமையா இருக்காங்களோ அவங்க கைக்கு அது போகுது. அது ஆணா இருந்தா என்ன பெண்ணா இருந்தா என்ன அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தா இதுல.
ஆமா. ஆனா இதுல இன்னொன்னு இருக்கு ராதிகா, எப்படின்னா பலன் இதெல்லாம் தாண்டி பாலிடிக்ஸ் ஹேண்டில் பண்றது, அதாவது வரக்கூடிய எதிர்மறை விளைவுகளை ஹேண்டில் பண்ற விதம் இன்னும் கொஞ்சம் பெண்கள் வந்து பக்குவப்படணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், ராதிகா ஒரு நிமிஷம் நான் முடிச்சிட்டு இது மட்டும் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன்.
அது
நான் பார்த்த வரைக்கும் என்கிட்ட நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணும்போது ஜென்ரலா ஆண்கள் வந்து வருத்தப்படுவாங்க பாலிடிக்ஸ் நடக்கும்போது சொல்லுவாங்களே தவிர, பட் அதுல இருந்து ஈஸியா வெளியில வந்துடுறாங்க.
ஜஸ்ட் 1 or 2 days. ஒரு 2, 3 நாள்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டு திருப்பி போயிட்டே இருப்பாங்க. ஆனா பெண்கள் வந்து அது ஒரு வன்மமா எடுத்துக்கிறாங்களோன்னு அது தப்பா சொல்லல. திருப்பியும் நான் தாழ்மையோட தவறா சொல்லல. கொஞ்சம் மனசுக்குள்ள அந்த வலிய சுமக்குறாங்க. கிரட்ஜஸ் வச்சுக்கிறாங்க. அழறாங்க தனியா. என்ன ஏமாத்திட்டாங்க. ஒரு குற்ற உணர்வு, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் விட்டு வெளியில வரணும் இல்லையா? நீங்க இதுல இருந்து வெளியில வந்து ஜஸ்ட் ஹேண்டில் it smooth விட்டுடுங்க.
ஆமா.
போட்டுமே. அது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப். அது நடக்குது. அப்படியே விட்டு மூவ் ஆன் பண்ணுங்க. இத நம்ம ஆண்கள் கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த பக்குவம் வந்துருச்சுன்னா இன்னும் ஆ.
கண்டிப்பா. கண்டிப்பா நீங்க சொல்ற இந்த பாயிண்ட் வந்து நானும் அக்ரி பண்ணிக்கிறேன். ஏன்னா பெரும்பாலான பெண்களை வந்து வீட்டுல ஏன் அதனால அப்படி இருக்காங்கன்னா, வீட்டுல அம்மா அப்பா வந்து ரொம்ப திட்ட மாட்டாங்க அவங்கள. ஏன்னா ஒரு அப்பையில இருந்து சரி பெண் பிள்ளைகளை ரொம்ப திட்டுறது கிடையாது.
ம்.
நம்ம வீட்டுல ஆண்களை தான் ரொம்ப அதிகமா திட்டுறது, இதெல்லாம் ஆண்களை தான் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ திடீர்னு அவங்க வெளியில வரும்போது ஒரு மூன்றாவது நபர் வந்து அவங்கள திட்டும் போது அதை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கிறது முடியலையோ, அதனாலதான் இந்த அழுகை, கோபம், தாபம் எல்லாம் வருதோ அப்படின்ற ஒரு தாட்டும் எனக்கு இருக்கு.
ம். இருக்கலாம். ஒருவேள திருப்பி திருப்பி வேலைக்கு
அதுக்காக எல்லா பெண்களையும் வீட்டுல வச்சு கொஞ்சுறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. சில பெண்கள் வந்து கடினமான சில சிச்சுவேஷனையும் தாண்டி வராங்க. அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்ல அனுபவத்தை வெளியில வந்து கொடுக்கும். எத்தனையோ பெண்கள் இன்னும் எவ்வளவோ மேல உயரத்துல எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க மேபி அவங்க வந்து வேற விதமான லைஃப்ல சில எக்ஸ்பீரியன்ஸை ஹேண்டில் பண்ணதுனால இன்னும் வெளியில வந்து இன்னும் மிளறாங்களோ. ஆனா நான் சொல்றது பெரும்பாலான பெண்களை நான் ஒத்துக்கிறேன். பெரும்பாலான பெண்கள் வந்து இன்னும் வெளியில வந்து ஏதாவது சொல்லும் போது அதை தாங்கிக்க கூடிய அந்த மனப்பான்மை சில பெண்கள்.
ம். ஆமா. தாங்கிக்க முடியல. அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. திருப்பி அந்த ஒண்ணு டோட்டலா வரமாட்டேங்கிறாங்க.
ஆமா.
ஓடியே போயிடுறாங்க. நெறைய பேர் வந்து கூச்சப்படுறாங்க, வெட்கப்படுறாங்க. சார் இது எதுவுமே தேவையில்ல. பாரதியார் சொன்ன மாரி, நாணமும் மச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம். நீங்க எதுக்கு நீங்க தப்பு பண்ணாலுமே மன்னிப்பு கேட்டுருங்க. தப்பு பண்ணலையா எதுக்குமே பயப்பட தேவையில்ல. 2 விஷயத்துலயுமே. அதே மாதிரி ஒருத்தவங்க நம்மள திட்டுறாங்க, இல்ல ஏதோ கார்னர் பண்றாங்க, நமக்கு உண்டான பலன குடுக்கலன்னா வலிக்கும், கண்டிப்பா வலிக்கும். அது ஒரு பெயின், அதெல்லாம் இல்லன்னு சொல்லல. பட் இத யோசிக்கிறதுனால நமக்கு தான் வந்து டிலே ஆகுது. நம்ம தான் லேக் ஆக போறோம்ன்றது புரிஞ்சிருச்சுன்னா நம்ம அத செய்ய மாட்டோம். அப்படியே அங்கேயே டிராப் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணி போணும். இப்ப நீங்க சொல்றாப்ல கொஞ்ச நாள்ல ஒரு வேலை வந்துரும். வேலைக்கு போய் போய் அடி பட பட எக்ஸ்பீரியன்ஸ் வாங்க வாங்க பக்குவம்.
மேபி கண்டிப்பா. ஆக்சுவலி நீங்க சொல்ற அந்த பெண்களுக்கு இருக்கிற இந்த குணாதிசயம் மாதிரியான சில ஆண்களை நான் பார்த்திருக்கேன்.
ஓ!
அதாவது எல்லா ஆண்களும் வெளியில போய் ரொம்ப தைரியமா ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு நீங்க வந்து சொன்னீங்க இல்லையா, அதுவும் அந்த கருத்தையும் நான் மறுக்கிறேன்.
ஓ!
ஏன்னா ரொம்ப இன்ட்ரோவர்ட்டான சில ஆண்களையும் நான் பார்த்திருக்கேன். சில ஆண்கள் அந்த என்விரான்மெண்ட் ஒத்து வரல அப்படின்னா அதுல இருந்து விலகுற ஆண்களும் இருக்கிறாங்க.
ஓ!
பெரும்பாலும் இல்ல, சில சில பேர் இருக்காங்க.
கொஞ்சம் ரேர் கேஸ்.
இங்க எப்படி பெரும்பான்மையான பெண்கள் இருக்காங்களோ அதே மாதிரி இங்க சில ஆண்கள் வந்து இந்த மாதிரி கேரக்டரைசேஷன்ல இருந்து நான் பார்த்திருக்கேன். ரொம்ப அதிகமா பழகாம, மல்டி டாஸ்கிங் இல்லாம, எனக்கு இந்த ஜானர் ஒத்து வரலையா, என்ன சுத்தி அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல நான் இல்லையா, நான் டக்குன்னு நான் வெளில வரணும் அப்படின்ற அந்த மனப்பான்மையில உள்ள ஆண்களும் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஆமா. கரெக்ட். உடைச்சிட்டு வெளியில வர்றதுங்கிறது வந்து நீங்க சொன்ன மாரி இதுல பெண்ணு, ஆணு அப்படின்றத தாண்டி உடைச்சிட்டு வெளில வரணும். அவ்வளவுதான். எப்பவுமே ஒரு ஃபியர்னா அத ஃபேஸ் பண்ணணும். அவ்வளவுதான். ஃபியரை ஃபேஸ் பண்ணா ஃபியர் செத்துரும். ஃபியர்ங்கிறது ஒரு இலூஷன். அப்படி ஒரு விஷயம் இல்ல. அதை கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தேவையில்லாத ஒரு இன்னொருத்தன் என்ன நினைப்பான், ஐயோ நான் தோத்துட்டா என்ன பண்றது, இன்னொருத்தன் என்ன நினைச்சா என்ன, தோத்து போனா என்ன, சோ what, எல்லாரும் ஜெயிக்கணும் அவசியம் இல்லையே. தோத்து போனா தோக்குறதுங்கிறதே ஒரு பொய்யான விஷயம்ன்ற. நீங்க எப்ப தோத்து போறோம்னா முயற்சி பண்ணாம வீட்டுல உட்காந்துருக்கோம்னா தான் தோத்து போயிட்டோம்னு அர்த்தம். நீங்க வந்து முயற்சி பண்ணிட்டீங்கனாலே your winner, ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். சோ இந்த கான்செப்ட் யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் தோத்துட்டேன், இன்னொருத்தன் ஜெயிக்கிறான், டசன்ட் மேட்டர், என் ஃப்ரெண்டா என்கரேஜ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த பக்குவம் வந்துச்சுன்னா I think நமக்கு பயம் போயிடும், எல்லாத்தையும் உடைச்சிடலாம். அது பெண்ணா இருந்தாலும் சரி, நான் எல்லார்கிட்டயுமே அதான் சொல்லுவேன். இன்னொன்னு எனக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து கிரௌட் ஃபேஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா யோசிச்சுட்டே இருப்பேன், நம்ம என்ன பேசணும், நம்ம அடுத்து என்ன பேசணும் அப்படின்னு நோட்டை கையில வச்சுட்டு படிச்சுட்டே இருப்பேன். நம்ம அடுத்தது அப்புறம் தான் வந்து ஒரு நாள் ஒருத்தர் சொன்னாரு, நீ இப்பெல்லாம் யோசிக்காத, ஜஸ்ட் வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணு, அவ்வளவுதான். அங்க வந்துட்டியா, அங்க என்ன நடக்குதோ அதை கவனி, முடிஞ்சு. உன் டேர்ன் வரும்போது உனக்கு என்ன வருதோ அதை பண்ணு. So once I started following, இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோன்னா எல்லாமே ஈஸியா இருந்தது எனக்கு, ஒரு கஷ்டமே தெரியல, அப்படியே போயிடுச்சு ஃப்ளோல. ஸோ இது வந்து ஒரு ஒருத்தருக்கும் புரியணும், நம்ம வந்து அப்படியே ஃப்ளோல போயிட்டோம்னாலே போதும் அப்படின்றது.
சோ இந்த ஃப்ளோல போறது வந்து பெண்களுக்கும் கஷ்டமா இருக்கு, இப்பதான் கத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
லைக் இல்ல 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 இல்ல, இது வந்து பெண்கள் பயங்கர ஃபெரோஷியஸா பண்றாங்கன்ற நான் நவடேஸ். இத நீங்க சொல்ற மாதிரி உடைச்சிட்டு வெளில வந்தனால எனக்கு இப்போ இது கிடைச்சிருக்கு, நான் விட மாட்டேன்.
ஓ.
ஏன்னா பெண்கள் இப்படிதான், அதை நான் சொன்னேன்ல, இப்போ உங்களுக்கு முன்னாடி ஒரு டெய்லி ஒரு 10 பிரியாணி வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பிரியாணி வெறுத்து போயிடும் இல்லையா? பட் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை முன்னாடி பிரியாணி வச்சா என்ன செய்வீங்க?
கண்டிப்பா.
கிட்டத்தட்ட இப்ப பெண்கள் நிலைமை அதுதான். இத்தனை வருஷம் கழிச்சு கண்ணு ஃபுல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பாக்குறதெல்லாம் வாய்ப்புகள்லாம் விடுவோமா நம்ம? சோ பெண்கள் அதை ஒரு கொஞ்சம் வெறித்தனமா ஹேண்டில் பண்றாங்கன்ற நான் கிடைக்கிற விஷயங்கள் ஆண்களோட கம்பேர் பண்ணும்போது இப்போ ஆண்கள் வந்து கொஞ்சம் அதனால கூட பயப்படலாம், தெரியல, பயம்னு சொல்லல, மேபி they are confused.
<laughs>
ஏன்னா இவங்க கொஞ்சம் ஓவரா இருக்காங்கன்னா because எங்களுக்கு கிடைக்காம கிடைச்சிருக்கு. சோ எங்களுக்கு உங்களை விட வந்து நாங்க அதை ரொம்ப ப்ரெஷியஸா பாக்குறோம், உங்களுக்கு அது ரொம்ப முக்கியமா இருக்கு.
<laughs>
அதுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்ல. அதனால உளுந்தூர்பேட்டை பிரியாணி கிடைச்சிச்சு,
<laughs> ஆம்பூர் பிரியாணி உளுந்து நாய்க்கு தான் கிடைக்கணும்னு இருந்தா அதுதானே சொல்ல வரீங்க?
ஆமா, கிடைச்சதை புடுங்க முடியுமா உங்களுக்கு?
சரி, ஓகே. நீங்க என்ன இப்ப கன்க்ளூட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? என்ன கன்க்ளூட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்போ?
சோ கன்க்ளூட் வந்து நான் வந்து இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் இதை நீங்க சொன்ன மாதிரி ஆண் பெண் அப்படின்னு பிரிக்காமலும் நீங்க பொதுவாகவும் பார்க்கலாம். பிரிக்கும் போதும் சதவிகிதம்னு பார்த்தா இப்பவும் என் மனசுல தோணக்கூடியது சில விஷயங்கள்ல அதிகாரம், அதாவது ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறனால கொஞ்சம் சதவிகிதம் பெண்கள் அதிகமாக அதிகாரம் செய்கிறார்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனா நீங்கள் சொல்ற மாதிரி இடத்தை பொறுத்து மாறும். நான் அப்படியும் எனக்கு நீங்க சொல்லுங்க உங்களுடைய.
என்னுடைய இது வந்து நானும் அதே ஸ்டாண்ட்ல தான் இருக்கேன். ஏன்னா <clears throat> அதிகாரம்ன்றத வந்து நாம எந்தெந்த துறையில செலுத்துறோம், எந்தெந்த இதுல செலுத்துறோன்றத பொறுத்து அது மாறுபடும். எனக்கு சில இடத்துல வந்து விஷயம் தெரியாத ஒரு இடத்துல, தெரியாத ஒரு விதத்துல என்னால அதிகாரம் செலுத்த முடியாது. எனக்கு தெரிந்த நான் எதுல ஸ்ட்ராங்கா இருக்கேனோ அதுல என்னால கண்டிப்பா சிறப்பா அதிகாரம்
வெரி குட் பாயிண்ட். இது வந்து வெரி குட் பாயிண்ட்.
செலுத்த முடியும். இப்போ ஒரு குடும்பம்னு இருக்கும்போது சில இடத்துல பெண்கள் அதிகாரம் செய்வாங்க, சில இடத்துல ஆண்கள் அதிகாரம் செய்வாங்க. பெண்கள் அதிகாரம் செய்யற இடத்துல ஆண்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாம இருக்கும் அந்த இடத்துல. ஆண்கள் அதிகாரம் செய்யற அந்த விதத்துல வந்து பெண்களுக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்கும். என்ன பொறுத்த வரைக்கும்
ஆனா ராதிகா, இந்த பாயிண்ட்ல ஒண்ணே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன். ஆனா இதுல ஒரு தன்மை இருக்கு, நீங்க கவனிச்சீங்களா? நீங்க கவனிச்சிருப்பீங்க கண்டிப்பா. எப்பவுமே தனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த ஒரு ஆண் வந்து ஒரு அடுத்தவங்களுக்கு அதிகமா சொல்லி கொடுப்பான். பெண்கள் இதுலயும் நான் திருப்பி தாழ்மையோடு சொல்லிக்கிறேன், நான் வந்து பயஸ்டா இல்ல.
ஆமா,
பெண்கள் வந்து சொல்லிக் கொடுக்கிற பெண்கள் மிக குறைவு. உண்மையா தனக்கு தெரிந்த விஷயத்த பகிரக்கூடிய பெண்கள் மிக மிக குறைவு.
கண்டிப்பா. ம்.
நான் மட்டும் வச்சுக்கிறேன் அப்படின்றவங்க அதிகம். ஆனா ஆண்கள் அப்படி இல்ல. பாவம் தெரிஞ்சா படால்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
<laughs> இதுலயும் எனக்கு சில மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா சொல்லி கொடுக்காத சில ஆண்களையும் நான் பார்த்திருக்கேன்.
சில சில சில
சில ஆண்கள், அதே மாதிரி பெண்கள் பெரும்பாலும் வந்து சொல்லிக் கொடுக்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இப்போ
அதே மாதிரி நீங்க ஒரு உதவின்னு கேட்டு பாருங்களேன், நீங்க உதவின்னு கேட்டு பாருங்களேன், இதுல பர்சன்டேஜே பாத்தீங்கன்னா ஆண்கள் உங்களுக்கு அதிகமா உதவி செய்வாங்க பெண்களோடு. நான் இதையும் தவறா சொல்லல, ஜெனரல் நடக்கிறது யதார்த்தம்.
நான் நினைக்கிறது இது மட்டும்தான். எதுலயுமே அதிகாரம் என்பது அந்த குணாதிசயத்தை பொறுத்தது. எனக்கு என்ன தெரியுமோ அதை பேஸ் பண்ணி தான் நான் அதிகாரம் செலுத்த முடியும். அது ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு நம்ம இப்ப வந்துட்டோம். இந்த சிச்சுவேஷன்ல எல்லா இடத்துலயுமே எந்த அளவுக்கு எனக்கு விஷயம் தெரியுது, எந்த அளவுக்கு நான் விவரமா இருக்கேன், அதை பொறுத்துதான் அந்த அதிகாரம் என்பது வந்து வருது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஆண்கள் பெண்கள் அப்படின்ற லெவல்ல அந்த ஸ்டாண்ட்ல நான் வச்சு பார்க்கல அப்படின்னு
உண்மை. இந்த திருக்குறள் பொருத்தமா இருக்கு ஒரு அதிகாரம். இப்ப நீங்க சொன்னதுக்கு ஒரு திருக்குறள், தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலர் தோன்றலின் தோன்றாமை நன்று.
நினைக்கிறேன்.
ஒரு துறைக்குள்ள போறோம்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டோம்னா, அங்க விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுட்டு போயிட்டா நம்ம அதிகாரம் பண்ற இடத்துல இருப்போம். அதை பத்தி தெரியாம உள்ள போயிட்டோம்னா, சோ நீங்க சொன்னதுக்கு வெரி மேட்சிங், பர்ஃபெக்ட்.
ஓகே. சரி, ஓகே. ஓகேமா, நன்றி நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.